வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது அறுபது வருடத்துல முப்பத்தி ஒன்பதாவது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல குரு பெயர்ச்சி பதினைந்தாம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கா அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த அஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு ஐந்து மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு அந்த வக்ர வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு மற்றவர்களின் நலம் விரும்பிகளாக தான் இருப்பாங்க. மற்றவர்களினுடைய நலனுக்காக அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவர்கள் கூட பிறந்தவர்கள், அதாவது சகோதர சகோதரிகள், அடுத்து பெற்றெடுத்த பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய விஷயத்துல ரொம்ப அக்கறையும் ஆஹ் அன்புமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆனாலும் அந்த அன்பும் அக்கறையும் சில நேரத்துல விஷமாக கூட மாறக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். பல கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அன்பு அக்கறை மற்றவர்களுக்கு விஷமாக மாறும். அடுத்து பாத்தீங்கன்னா மற்றவர்களினுடைய அந்த போலியான அன்பும் போலியான பாசமும் உங்களை மிகுந்த ஒரு மன வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கடன்கள் வாழ்க்கையில ஒரு பக்கம் இருந்தாலும், குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் இருந்தாலும், இந்த ஒரு அன்பும் பாசத்திற்காக தான் ஏங்குவாங்களா இருப்பாங்களே ஒழிய மற்ற பெரிய விஷயத்துக்கு எதுக்குமே ரொம்ப ஆசைப்படாதவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்தும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பல விதமான நபர்களிடம் அதிகப்படியான ஏமாற்றத்தை சம் சம்பாதித்தவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். எந்த அளவுக்கு ஏமாற்றத்தையே பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஏமாற்றத்தை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலம்லாம் இருந்திருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த குரு இது நாள் வரைக்கும் ஜென்ம குருமா குருவாக இருக்கும் போது நிறைய ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள், அது சுப கிரகம் தானே மேடம், அது ஏன் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அது சுப கிரகமாக இருந்தாலும் அது ஜென்ம குருவாக வரும்போது பலவிதமான நன்மைகளுக்காக அதிகப்படியாக அவமானங்கள், அசிங்கங்கள் பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப நீங்க போன மே மாசத்துல இருந்து இந்த மே மாசம் வரைக்கும் கணக்கு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியாக நீங்க பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு பின்னாடி நிறைய ஒரு நன்மைகள் நடந்திருக்கும். அதை யாருமே நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம். நம்ம அவமானப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குமே ஒழிய அதுக்கு பின்னாடி என்னென்ன நன்மைகள் நடந்தது அப்படின்றது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அதுதான் அந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் கொடுத்த அந்த சில சில பிரச்சனைகள். இப்போ ஒரு அவமானப்பட்டிருக்கிறோம், அதனால ஒரு இடத்தை விட்டு மா மாற்றம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க நிறைய ஒரு நன்மைகளை அடைஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியாது. நான் என்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வந்துட்டேன், என்னுடைய சொந்த வீடை விட்டுட்டு வந்துட்டேன், என்னுடைய கடன்னால நான் அவமானப்பட்டேன், இதை மட்டும்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமே ஒழிய மத்தபடி நமக்கு அந்த இடம் மாற்றத்தினால என்ன நன்மைகள் நடந்தது அப்படின்றது யாருக்குமே அதை நம்ம உணர்றது இல்லை. அந்த நன்மைகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இதுல இப்போ இரண்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி வர்றார். உங்களுடைய ரிஷபராசி அன்பர்களினுடைய லாபஸ்தானாதிபதியே அங்க பெயர்ச்சியாகி வர்றதுனால அதிகப்படியான வருமானங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசுவாச வருடம் இருக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க நினைத்ததை அடையக்கூடிய ஒரு நேரம். என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ, வேலையில ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வரணும், இது நாள் வரைக்கும் ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு வேலையில இருந்தாச்சு, இனிமேலாவது நம்ம லைஃப் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டயத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டமிட்டு, இது வரைக்கும் திட்டமிட்டே செய்யாத இந்த ரிஷபராசி என்பர்கள் இப்போ திட்டமிடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல பட்ட வேதனைகள் அந்த அளவிற்கு, அந்த திட்டமிடுதல் இல்லாததுனாலதான் இவ்வளவு அளவுக்கும் நீங்க வேதனைகள் பட்டீங்க. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு அந்த திட்டமிடுதல் பணி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு சனி திசையில இருக்கிறீங்க, இல்ல பாத்தீங்கன்னா ராகு திசையில இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள், வெளிநாட்டு பயணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ் சம்பந்தமாக அதிகமான ஒரு வேலைகளை, டெவலப்மெண்ட் விஷயமாக நிறைய ஒரு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். யார் யாரெல்லாம் உங்களுக்கு பிசினஸுக்கு ஒத்துழைப்பா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்தபடி அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அந்த அங்கீகாரத்தை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நம்மளுடைய பிசினஸினுடைய வளர்ச்சிக்கு அந்த நபர் நமக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்ம மூலமாக சிறப்பு அங்கீகாரம் குடிக்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்குண்டான வருமானங்கள் உங்ககிட்ட கடந்த காலத்துல இல்ல, இப்போ அதை எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சனி திசை அடுத்து பாத்தீங்கன்னா புதன் திசை நடக்கிறவங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா புதன் திசை நடக்கிறவங்க நிறைய ஒரு கடன்ல மூழ்கி இருப்பீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வே வியாதியினால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். முதுகு தண்டுவடத்துல அதிகப்படியான பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள். திடீர்னு நீங்க ஒரு ஒரு மயக்கம் தான் வந்தது, அதுக்கு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அது இருக்கு, இது இருக்கு, தைராய்டு பிரச்சனை இருக்கு, இப்படி அடுக்கடுக்காக அந்த வியாதிகளின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருந்ததே ஒழிய அந்த வியாதிக்கு உண்டான நிவர்த்திகள் ஒழுங்கா கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
இந்த தமிழ் புத்தாண்டு அதற்குண்டான நிவர்த்திகளை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு விலகிட்டாரு, சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்துட்டாரு. அதனால அந்த நிவர்த்தின்றது, வியாதி நிவர்த்தின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அடுத்து இந்த ஆஹ் ரோஹிணி நட்சத்திரம். வாழ்க்கையில ஒரு பயத்தோடயே வாழ்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக பாத்தீங்கன்னா எங்க நம்ம நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம நம்மளுடைய உயிர் பிரிந்து போயிடுமோ அப்படியே டைரக்டாவே நான் உங்களுக்கு சொல்றேன். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவுக்கு ஒரு மரண பயத்தை சந்தித்தவர்கள். அந்த உயிராகப்பட்டது எப்போ நம்மளை விட்டு போக போகுது தெரியலையே, அந்த அளவிற்கு அந்த மரண பயம் இவர்களை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கும். அந்த அளவிற்கு இந்த பிரச்சனையாகப்பட்டது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களின் அந்த பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை. எதுல வாழ்க்கையில இவங்களுக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலையில நிரந்தரம் இல்லை, திருமணத்துல தடைகள். இந்த அளவுக்கு அந்த வேலையும் திருமணமும் இவர்களை மாட்டி மா மாற்றி மாற்றி ஒரு புரட்டி போட்ட ஒரு கதையாக தான் இருந்திருக்கும். அந்த அளவிற்கு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையே வேண்டாம், இனிமே நம்ம யாருக்காக உயிர் வாழணும் அப்படின்ற மாதிரியான எப்போதுமே ஒரு மரண பயத்திலேயே நீங்க உங்களுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுடைய பயத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அடுத்து பாத்தீங்கன்னா மன ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எதையும் பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். உங்களுடைய மனம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சஞ்சலப்படுமே தவிர மீதி எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் தொடங்க போகுது. உங்களுக்கு உண்டான வருடங்க இந்த வருடத்துல நீங்க என்னென்ன, ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் சொன்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம், ரொம்பவே ஆசைகள் அதிகமா இருக்கும். அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாம நம்ம இன்னுமே ஏன் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இவர்கள் வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வருடம் தான். நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஆசைகளும் போகங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். திடீர்னு ஏதாவது ஒரு தொடர்பால நீங்க தேவையில்லாத அசிங்கங்கள், அவமானங்கள் பட்டிருப்பீங்க அந்த திருமண வாழ்க்கையில. இது எல்லாமே நீங்கி அதற்குண்டான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் இருக்க போகுது. இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கேது திசை நடக்குது. கேது திசை அந்த மாதிரியான திசா புத்திகள், சுக்கிர திசை நடக்கக்கூடிய, சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பண வரவுகள் இருக்கும். அதுல ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் வராது. கேது திசை இருக்கு அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான ஒரு ஆலயங்களுக்கு, அதாவது எந்த அளவுக்கு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த கேது திசை உங்களுக்கு பெரிய அளவுல நஷ்டத்தை கொடுக்காது. இல்லாட்டி அதிகப்படியான ஆசைகளும் அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்க கடன் வாங்குறது இது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தாலும் கல் மனசுக்காரர்களா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ரொம்ப இலகுன ஒரு மனது இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் கிட்ட போய் பக்கத்துல உட்கார்ந்து நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டீங்கன்னாலே போதும், அப்படியே கண்ணிலிருந்து மாலை மாலையா கண்ணீரா கொட்டும். அந்த அளவிற்கு மனதுல ஒரு வேதனையையும் வலியையும் சுமந்து கொண்டு வெளியில ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி, நான் தான் அவ்வளவு வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு இதை நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு வெளி வேஷத்தோடு இருப்பவர்கள் நீங்க. இந்த மிருக மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான துன்பங்களும் துயரங்களும் இந்த தமிழ் புத்தாண்டுல குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் அந்த வேலையிலனால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்றுப்பீங்க. ஒரு அரசாங்கத்துல வேலை பண்ணக்கூடிய இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் அந்த அரசாங்கத்தின் மூலமாக அதிகப்படியான ஒரு மெமோஸ், பனிஷ்மெண்ட், நீங்க செய்யாத தவறுக்கு அதெல்லாமே எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க செய்யாத தவறுக்காக மற்றவர்களை காப்பாற்றி காப்பாற்றி உங்க பேர்ல எல்லா கெட்ட பேரையும் வாங்கிக்கிட்டு நீங்க அந்த இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுடைய திறமையும் உங்களுக்கு உண்டான ஒரு நற்பெயர்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் இப்போ சனி திசை நடக்குது உங்களுக்கு அப்படின்னா இந்த சனி திசையில கொஞ்சம் உழைக்க உழைங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு உழைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்துங்க. தீவிரப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் நலன்ல சில பிரச்சனைகள் வராது. இந்த சனி திசை பெரும்பாலான இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த ஒரு டிப்ரெஷனை கொடுத்து அந்த டிப்ரெஷன் மூலமாக அதிகப்படியான வியாதிகளையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. அதனால அந்த சனி திசை இப்போ சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால அந்த வியாதிகளிலிருந்து தீ நிவர்த்தின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சனி திசை நடக்குதுன்னா கண்டிப்பா உடற்பயிற்சிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வருடமாக தான் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. பொதுவாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு தான் இந்த தமிழ் வருடமே மிக அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் எதுவுமே முயற்சிகள் பலிக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சீங்களோ அது அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்ய முயற்சி செய்யறவங்க தாராளமா தொடங்கலாம். அதற்குண்டான ஒரு மாற்றங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுடைய கோச்சார நிலவரப்படி அடுத்து ரஃபா உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு தான் நான் உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கிறேன் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்ன்றத.
உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்குன்னு தசாபுத்தி என்ன போயிட்டு இருக்கு, அதன் மூலமாக எனக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லா ரிஷபராசி என்பர்களுக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.